நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு வயசு என்னமா அது? ஆ, ஐம்பத்தி ஆறுலேருந்து வேலை செய்கிறீங்க, எவ்வளோ கஷ்டமா?
வயசு ஐம்பத்தி ஆறு. என்ன பண்றது?
ஆ,
வயிறு ஒன்று இருக்கு, அப்புறம் பார்க்கணும் என்ன?
அது சரி, அது சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா ஆண்கள் செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் பெண்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. ஆண்களுக்கு போட்டியா? ஆ ஆ
கொடுத்துட்டு நட்டநாள் நிற்கிறாங்க.
இன்னொரு தடவை சொல்லுங்க, கொஞ்சம் பாருங்க. அக்கா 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 அக்கா, கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம். ஆ, இப்போ சொல்லுங்க அந்த வார்த்தையை சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்து சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. இல்ல கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல இப்ப ஆண்களா இப்ப ஆண்கள் பாக்குற வேலை பெண்கள் பாக்குறதுன்னா இப்ப இப்ப ஆண்கள் வந்து அந்த வேலையை பார்க்க பயப்படுதுங்க.
ஆ, ஏன் பயப்படுறாங்க?
பெண்கள் அந்த வேலையை பார்த்து போடணும்னு தரம் கொடுக்குது.
சரி, இல்ல ஆண்களை பத்தி ஏதோ சொன்னீங்களே முன்னாடி. இல்ல இல்ல சொல்லுங்க, இல்ல இல்ல சொல்லணும், நீங்க சொல்லுங்க.
அது என்ன நான் சொன்னேன்?
அம்மா சொல்லுங்கம்மா, அப்பதான் ஆண்களுக்கு வந்து சொல்லுங்க, அப்பதான் மாதிரி கொஞ்சம் திருந்துவாங்கல்ல. ஆம்பளைங்க என்ன பண்றாங்க?
இப்ப கொடுத்து விடு வேலை தம்பி இல்லாம திரியுறாங்க ஆம்பளை ஊரா.
தெரியல. இல்லையே, இந்த வார்த்தை இல்ல, வேற என்னமோ நல்ல வார்த்தையா ஒண்ணு சொன்னீங்களே. ஆ ஆ
நட்டநாடு நிற்கிறாங்க.
இன்னொரு தடவை சொல்லுங்க, கொஞ்சம் பாருங்க. அக்கா, ஆம்பளைங்க என்ன பண்றாங்க?
இப்ப கொடுத்து விடு வேலை தம்பி இல்லாம திரியுறாங்க ஆம்பளை ஊரா.
தெரியல. ஆ, சரி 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 சரி.
அப்புறம் என்ன?
எத்தனை வருஷமா இந்த வேலை செய்றீங்க?
பதினாலு வருஷமா.
பதினாலு வருஷமா. இது எப்படி இது வேலை செய்யணும் உங்களுக்கு தோணுச்சு?
எங்கள் வீட்டுக்காரர் இந்த வேலை தான் பார்த்தாங்க.
சரி சரி சரி.
இப்போ இல்லை எங்கள் வீட்டுக்காரர்.
அதனால நீங்களே அதை பார்க்குறீங்க. இதில் வருமானம் உங்களுக்கு நல்லா வருதா?
ஏதோ வருது.
கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்க காசு கொடுக்குறாங்களா?
ஒரு இதை கொடுக்குறா, ஒரு இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாத்திடுறாங்க.
என்ன பண்ணுறது, பொம்பளை ஏமாத்தி போடுறாங்க.
ஆ, சரி சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
ஒரு வருஷமா ஒரு வருஷமா
மூணு வருஷமாவா? ஒரு வருஷமா? சரி சரி. உங்களுக்கு இவ்வளோ இந்த கஷ்டமாக தெரியல?
தெரியல.
தெரில. கட்டிடத் தொழிலில் ஆண்களை மிஞ்சும் பெண்கள். காரணம் என்ன? ஆண்கள் சரிவர வேலைக்கு செல்லாததே இதற்கு காரணம். கொஞ்சம் பணம் கிடைச்சாலும் போதும், அதை வந்து தண்ணி அடிச்சுட்டு போய் வீட்டில் படுத்துக்க வேண்டியது. அப்போ குடும்பத்தை பிள்ளைங்களை யார் பாப்பா? வேற வழி இல்லாமல் பெண்கள் இந்த வேலைக்கு வந்துடுறாங்க. முத சித்தாள் வேலை, எடுபடி வேலைக்கு தான் பெண்கள் வந்தாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பில்லர் குழி வெட்டும் அளவிற்கு, அதாவது ஆண்கள் செய்யக்கூடிய கடினமான தொழில் அது, அதையே தாங்கள் எடுத்தும் செய்யும் சூழ்நிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. என்ன காரணம்னு அவங்களை விசாரிக்கும் போது அந்த அம்மா சொல்றாங்க, என் கணவர் இறந்துட்டாரு, குடிச்சு குடிச்சே இறந்துருக்காரு, இப்போ எனக்கு வேற வழி தெரியல, அதனால நான் அந்த தொழிலையே நான் இப்போ செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி இன்னொரு பெண்மணி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆம்பளை குடிச்சிட்டு வீட்டில் இருக்கான், பிள்ளைங்களை யாரு பாப்பா, நானும் பிள்ளைங்களும் எப்படி சாப்பிட்றது, வேற வழி இல்லை, அதனால இந்த வேலைக்கு நாங்கள் வந்துடுறோம், கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ண முடியும் ஆம்பளைக்கு செய்ய முடியாத வேலையை இப்போ நாங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதுவே எங்களுக்கு இப்போ ஒரு வாடிக்கையாக போயிடுச்சு, அவ்வளோதான். இதில் இன்னும் பெரிய கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்களே, கான்ட்ராக்ட் எடுத்து, பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து இவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கூட ஒன்று குறைச்சி கொடுக்குறாங்க, இல்லைன்னா தராமல் ஏமாத்திடுறாங்க. அப்புறம் தரேன், பின்னாடி தர்றேன், அடுத்த வேலையில் தர்றேன், இப்படி தரேன்ட்டு. இந்த மாதிரி கொடுமைகளும் இதில் நடக்குது. இதெல்லாம் பார்க்கற ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா, வீட்டில் உள்ள ஆம்பளை சரியில்லை. அந்த வீட்டினுடைய ஆம்பளை, வீட்டுக்கு தலைவன் அப்படின்னு சொல்லிக்கிறான்ல ஆம்பளை, அவர் என்ன பண்ணணும், தன்னை நம்பி வந்த பெண்ணையும் தனக்கு பிறந்த குழந்தைகளையும் பாதுகாக்கக்கூடிய கடமை அவனுக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு குடிக்க வேண்டியது, தூங்க வேண்டியது, அந்த காசு காலியானதுக்கு அப்புறம் அடுத்து ஏதாச்சும் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போக வேண்டியது. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதனால எத்தனை குடும்பங்களில் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? அதை ஏன் இந்த ஆண்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியலை. நம்ம சரியில்லைன்னா குடும்பம் தவறுதான சூழ்நிலைக்கு போய்விடும், குடும்பம் சீர்கெட்டு போய்விடும். அதை வந்து இந்த ஆம்பளைங்க முத புரிஞ்சுக்கணும். மனைவியை பாதுகாப்பது ஒரு கணவனின் கடமை, குழந்தைகளை பாதுகாப்பது ஒரு அப்பாவின் கடமை. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் மணி.
எத்தனை வருஷமா இந்த வேலை செய்கிறீங்க?
பதினாலு வருஷமா.
பதினாலு வருஷமா. இது எப்படி இது வேலை செய்யணும் உங்களுக்கு தோணுச்சு?
எங்கள் வீட்டுக்காரர் இந்த வேலை தான் பார்த்தாங்க.
சரி சரி சரி.
இப்போ இல்லை எங்கள் வீட்டுக்காரர்.
அதனால் இதில் வருமானம் உங்களுக்கு நல்லா வருதா?
ஏதோ வருது,
கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்க காசு கொடுக்குறாங்களா?
வருதா கொடுக்குறா, வருதா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாத்திடுறாங்க.
அப்புறம் பொம்பளை ஏமாத்தி போடுறாங்க.
ஆ. நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
ஒரு வருஷமா ஒரு வருஷமா
மூணு வருஷமாவா? ஒரு வருஷமா. சரி சரி. உங்களுக்கு இவ்வளோ இந்த கஷ்டமாக தெரியல?
தெரியல.
தெரில. அம்மா, உங்களுக்கு வயசு என்னம்மா அது? ஆ,
வயசு ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி ஆறுல இந்த வேலை செய்கிறீங்க, எவ்வளோ கஷ்டமா?
என்ன பண்றது?
ஆ,
வயிறுன்னு ஒன்று இருக்கு, அப்புறம் பார்க்கத்தானே வேணும்.
அது சரி அது சரி.
ஆ ஆ
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா ஆண்கள் செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் பெண்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ ஆ
ஆண்களுக்கு போட்டியா?
ஆண்கள்லாம் குடிச்சுப்புட்டு குண்டிய நட்டமா அடிச்சு நிக்கிறாங்க.
ஆ ஆ. இன்னொரு தடவை சொல்லுங்க, கொஞ்சம் நிப்பாடுங்க. அக்கா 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 அக்கா, கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம். ஆ, இப்போ சொல்லுங்க அந்த வார்த்தையை சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்து சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல இப்ப ஆண்கள்லாம் இப்ப ஆண்கள் பாக்குற வேலை பெண்கள் பாக்குறதுன்னா இப்ப ஆண்கள் வந்து அந்த வேலையை பார்க்க பயப்படுதுங்க.
ஆ, ஏன் பயப்படுறாங்க?
ஆஹ் பெண்கள் அந்த வேலை பார்த்து போடணும்னு தடம் கொடுக்குது. ஆஹ் அது சொன்னா நான் சொல்ல மாட்டேன்.
சரி, இல்லை ஆண்களை பற்றி ஏதோ சொன்னீங்களே முன்னாடி. இல்லை இல்லை சொல்லுங்க, இல்லை இல்லை சொல்லணும், நீங்கள் சொல்லுங்க அம்மா, சொல்லுங்கம்மா. அப்பதான் ஆண்களுக்கு வந்து இங்கே வாங்க, அப்பதான் அப்பதான் மாதிரி கொஞ்சம் திருந்துவாங்கல்ல. ஆம்பளைங்க என்ன பண்றாங்க?
இப்ப கொடுத்து விடு வேலை தெம்பு இல்லாம திரியுறாங்க ஆம்பளை ஊரா.
தெரியுறாங்க.
ஆஹ் அப்புறம் என்ன?
ஆ, சரி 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 சரி.
ஆ.
இது எப்படி இது வேலை செய்யணும் உங்களுக்கு தோணுச்சு?
எங்கள் வீட்டுக்காரர் இந்த வேலை தான் பார்த்தாங்க.
சரி சரி சரி.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.